Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு டபுள் ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சூப்பரான லேண்டு சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இது பஸ் ரூட் மேலேயே வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூளவாடி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி, பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் சூப்பரான லேண்டுங்க. ஆயிரம் அடிக்கு பக்கம் ரோடு பேஸ் வருதுங்க. டபுள் ரோடு, ஆயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலை போகிற பைபாஸ் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியா வந்தீங்கன்னா லேண்டை பார்த்துக்கலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து சைட்டெல்லாம் போட்டு இந்த ஏரியாவில் ஒரு நாலு டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து சாதாரணமாக போகுங்க. நல்ல மெயின் ரோடு. கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள்.